பிக்சர் ரேட்டு வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கு கொடுத்துலாம். வெறும் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா. வண்டி தேவைப்படுறவங்க சாண்ட்ரோ ஜிப்பு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த வண்டி ரேட்டு வந்து ரெண்டு ரூபா கஸ்டமர் கேட்டுட்டு இருக்காது. ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துலாம். ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துலாம். போர்டு பிகோ. இந்த வண்டியினுடைய ரேட் வந்து யாருமே கொடுக்காத விலை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. பிக்சர் ரேட்டு தான் ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்தா ரெண்டாயிரத்தி பத்து ஆம்னி வேணும். டீசல் வண்டி, ரெண்டே ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் current, insurance current, pollution current. முன்னாடி ஹெட்லைட் டூம் புதுசு, பின்னாடி டேஞ்சர் புதுசு. வண்டி சொல்லிட்டேன் ரெண்டு இருபது கொடுத்துடலாம். யாருமே கொடுக்காத விலைக்கு ஸ்விஃப்ட் விடிஐ வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். யார் வேணாலும் சரி, இருபதாயிரம் ஆஃபர். அதுலேருந்து நூறுரூவா கூட கம்மியாக கேட்க வேண்டாம். திருப்பூர் ஜேகே கார்ஸ், ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் நால்ரோடு. இப்போ வந்து எல்லா வண்டியும் போட்டிருக்கோம். ஒரு பத்து இருபது வண்டி பக்கம் போட்டிருக்கோம். எல்லா வண்டிக்கும் வந்து ஆஃபர் இருபதாயிரம் ரூபா ஆஃபர். வண்டி பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசி பதினாலு, ரெண்டு ஓனரு, ஆன்லைனில் ஒரே ஓனர் தான். ஏர் கூலர் வர டைப்பு, நாலு டயர் புதுசு, லோக்கல் நம்பர், திருப்பூர் நம்பரு. பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றோம். ஃபஸ்ட்டு வீடியோ சொல்லியிருப்போம் ரெண்டே முக்கால் ரூபா, ரெண்டு அறுபத்தஞ்சு, ரெண்டு நாற்பத்தஞ்சு சொல்லியிருப்போம். சீட்லாம் காமிங்க. ஒரு சைடு மாத்திரம் லைட்டாக பேடாக இருக்கும், பெயிண்ட் வந்து பேடாக இருக்கும். ஒரு டோரு, ஃப்ரண்ட் டோர் மாத்திரம். மற்றபடி இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். ஒன்று பத்து என்னமோ ஓடி இருக்குது. வண்டி தெளிவான வண்டி தான். யாருக்குமே யாருமே கொடுக்காத விலைக்கு தான் தர்றேன் வண்டியை. வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். யார் வேணாலும் சரி, இருபதாயிரம் ஆஃபர். அதுலேருந்து நூறுரூவா கூட கம்மியாக கேட்க வேண்டாம். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசி பதினாலு ஆம்னி வேணும். யார் தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு A C power steering power window, diesel வண்டி, ஸ்விஃப்ட்டு விடிஐ, டிக்கி வராத டைப்பு தான். வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டு டேஞ்சர் எல்லாம் மாற்றியாச்சு. ஆல்ரெடி ரெண்டு நாற்பத்தஞ்சு சொல்லியிருப்போம் ஃபஸ்ட்டு வீடியோலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வெரி வெரி ஃபைனலாக வந்து ரெண்டு டயர் புதுசு. ஏசிக்கு வர புள்ளி மாத்திரம் ஒரே ஒரு புள்ளி மாத்திரம் மாற்றணும். ஏசிக்கு வர புள்ளி மாத்திரம் மாத்திரம் கண்ணாடி லைட்டாக கிராக் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம்.
பெட்ரோலா டீசலா?
டீசல் வண்டி, ரெண்டே ஓனர், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை current, insurance current, pollution current. முன்னாடி ஹெட்லைட் டூம் புதுசு, பின்னாடி டேஞ்சர் புதுசு. வண்டி லைட்டாக வந்து ஒரு சர்வீஸ் பண்ணி இந்த கண்ணாடி மாத்திரம் மாற்றினா போதும். வண்டி தெளிவான வண்டி தான். ஏசி புள்ளி மாத்திரம் மாற்றணும் சொல்லிட்டேன். ரெண்டு இருபது கொடுத்துடலாம். யாருமே கொடுக்காத விலைக்கு ஸ்விஃப்ட்டு விடிஐ. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு Swift V X I, A C power steering power window, central lock, alloy wheel, F C இருபத்தி ஏழு வரை current, insurance current, A C working condition.
டயர்லாம் நல்லா இருக்கு.
நாலு டயருமே சூப்பராக இருக்கும். யாருமே கொடுக்காத விலைக்கு தரேன். சீட்டையும் காமிச்சிருங்க, சீட்டு காமிச்சிருங்க. வண்டி வந்து சென்னை நம்பர் தான்.
மூணு ஓனர், மூணு ஓனருங்க. யாருமே கொடுக்காத விலைங்க. வண்டி தெளிவான வண்டி தான். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. யாருமே கொடுக்காத விலைக்கு தரேன். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தரேன். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா fixed rate. Petrol petrol நாலு வீலு அலாய் வீலு, அஞ்சு வீலு வரும்னு நினைக்கிறேன் அலாய்ஸு. வண்டி தெளிவான வண்டி, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தலாம், ஃபிக்ஸட் ரேட்டு. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து, மூணு owner, F C current, insurance current, Omni வேணும், low budget நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க. எல்லா வண்டியும் கொடுத்தாச்சு. இது நேற்றுக்கு தான் திருச்சி திருச்சி நம்பரு. வண்டி வந்து அடிபாடு கவுல் போஸ்ட்டு பிரிக்காத வண்டி. சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். சீட்டு பாருங்கள், நாலு டயருமே நல்லாயிருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு புதுசு இருக்கும், பேக்கில் வந்து ஆஃப் கண்டிஷன் இருக்கும். நல்ல செட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. இந்த வண்டியினுடைய ரேட் வந்து யாருமே கொடுக்காத விலை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ஃபிக்ஸட் ரேட்டு தான். ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்தா ரெண்டாயிரத்தி பத்து ஆம்னி வேணும். வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து போர்டு பிகோ. ஆல்ரெடி ஒரு வண்டி போட்டோம், அது நம்ம கிளாசிக் வீடியோவில் தான் போட்டோம். அந்த வண்டி கொடுத்தாச்சு. வண்டி அது வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய், ரெண்டு ரெண்டே கால் ரூபா போட்டால் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு. நிறையா கஸ்டமர் கேட்டாங்க பிகோ வேண்டு. இது டீசல் தான். இது வந்து மூணு ஓனர்.
மாடலு
இது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்து டயர் நாலுமே ஆஃப் கண்டிஷன் இருக்கும். சீட் கவர் நல்லாயிருக்கும். A C power steering, power window வருதான்னு பாருங்கள். ஆ, பவர் விண்டோ வருது. பவர் விண்டோ வர டைப்பு தான். ஒயிட் கலரு வண்டி வந்து இந்த வண்டி ரேட்டு வந்து ரெண்டு ரூபா கஸ்டமர் கேட்டுட்டு இருக்காது. ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். போர்டு பிகோ. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி வந்து இருபத்தி ஏழு வரை கரண்ட்டு, மூணு owner, touch screen, reverse camera, set நல்ல செட்டு, சீட் கவர் நல்லாயிருக்கும். டயர் நாலு வந்து ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி வந்து local number, Tiruppur number, L X I, A C power steering வர டைப்பு. சீட்டு காமிச்சிருங்க, பின்னாடி காமிச்சிருங்க அப்படியே ஒரு ரவுண்டு. இது வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டது வண்டி. இந்த ஆஃபர் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா கம்மி இந்த வண்டி. ஒன்று முப்பத்தி அஞ்சு Final rate, fixed rate ஒன்று முப்பத்தஞ்சு கொடுத்தலாம்.
ஒன்று முப்பத்தஞ்சு final.
ஆல்டோ எல்எக்ஸ்ஐ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இது ரெண்டாயிரத்தி மூணு, ஓனர் வந்து ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். சேண்ட்ரோ ஜிப்பு, ஜிங்கில் ஜிப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா A C power steering power window வந்துடும். வண்டி வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கும், சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். நாலு டயர் வந்து எழுபது பர்சன்ட் இருக்கும், நாலு டயரு. இது வந்து வந்து ரொம்ப ஜீப்பாக கொடுக்குறோம் இந்த வண்டி.
நல்ல வண்டி, அருமையான வண்டி. A C working condition, A C power steering எல்லாமே பக்காவாக இருக்குது. செட்டு செட்டு கூட ப்ளூடூத் செட் இருக்குது. வண்டி நல்லா இருக்குது.
வண்டி நாற்பத்தாறு டிஎன்.
டிஎன் நாற்பத்தாறு நம்பரு. பிக்சர் ரேட்டு வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்துக்கு கொடுத்துலாம். வெறும் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபா. வண்டி தேவைப்படுறவங்க, சாண்ட்ரோ ஜிப்பு தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். வணக்கம், திருப்பூர் ஜேகே கார்ஸ், ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் நாலு ரோடு. பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி எல்லா வண்டியும் எல்லா வண்டியும் வீடியோவில் போட்டுட்ருக்கோம். போட்டாச்சு போட்டாச்சு. அது வந்து எல்லா ஒவ்வொரு வண்டிக்கும் இருபதாயிரம் ஆஃபர் பண்ணியிருக்கோம். வண்டி தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். வண்டி இருக்கிற வண்டி கொடுத்த வண்டியும் சொல்லிடுவேன், கொடுக்காத வண்டி சொல்லிடுவேன். யார் வேணாலும் கால் பண்ணுங்கள். எந்த டைம் வேணாலும் கூப்பிடலாம். J K cars, Oothukuzhi road, Koolipalayam நாலு ரோடு. வணக்கம், நன்றி.